கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் ராபர்ட் டி நொபிலி. இவருடைய காலம் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு முடிய. இவருடைய நாடு இத்தாலி. இவருடைய தரிசன பூமி மதுரை, இந்தியா. மதத்தால் மனிதன் இன்று பிரிவுபடுகின்றான், மேலும் பிரிக்கப்படுகின்றான். சண்டைகளும் சச்சரவுகளும் மலிந்துவிட்டன, குவிந்துவிட்டன. மனிதன் யார், மதம் என்பது என்ன என்ற கேள்விகளை கேட்டுக்கொண்டே வாழ்வை கடத்தாமல் மதபாகுபாடின்றி மனிதர்களை நேசிப்பவரே இயேசு என்பதை ஒவ்வொரு மனங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரத்தி அறுநூற்றி ஐந்தாம் ஆண்டு இந்தியாவில் காலடி எடுத்து வைத்தார் ராபர்ட் டி நொபிலி என்ற தத்துவ போதகர். சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும் என்ற வாஞ்சை அவர் உள்ளத்தில் அக்கினி ஜுவாலைகளாய் பற்றி எரிந்தது. ஆயிரத்தி அறுநூற்றி ஆறாம் ஆண்டு மதுரை வந்த இவர் உயர் ஜாதி இந்துக்கள் என்று சொல்லப்படும் மக்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கும் வாஞ்சையில் தன்னையும் அவர்களைப் போல மாற்றினார். உணவு பழக்க வழக்கங்களும் உடைகளும் மாறின. அவர்கள் முறைகளில் சுவிசேஷத்தை எடுத்து கூறினார். எதிர்ப்புகள் பல இடங்களிலிருந்து கிளம்பின. ஆனாலும் எவைகளையும் பொருட்படுத்தாமல் தன் பணியை தொடர்ந்தார். கிறிஸ்துவின் அன்பால் தொடப்பட்டவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தார். நாளுக்கு நாள் அநேக உயர்ஜாதி இந்துக்கள் என்று சொல்லப்படுபவர்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனர். மதுரை மாநகருக்கு இரட்சகர் இயேசுவை இலவசமாக கொடுத்தார் Robert de Nobili. Italy, Portugal, Latin, Tamil, Telugu, Sanskrit போன்ற மொழிகளில் புலமை பெற்றிருந்த இவர் தாம் சேவை புரிந்த ஐம்பது ஆண்டுகளில் பல புத்தகங்களை எழுதினார். பிற சமயத்து நண்பராக தன்னை மாற்றிய ராபர்ட் டி நொபிலி ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி இதே நாள் தமது எண்பதாவது வயதில் வாழ்வை முடித்தார். பிரியமானவர்களே, பிற இன மக்களுக்காக உங்கள் சுவிசேஷ பணி என்ன?
ராபர்ட் டி நொபிலி இவ்விதமாகச் சொல்லுகிறார்: ஏ வழிப்போக்கனே, இங்கு சிறிது நில். இந்த குறுகிய கல்லறையில் ஒரு வலிமையான ஞாயிறு மறைந்து உறங்குகிறது. மேற்கே தோண்டி இந்த ஞாயிறு கிழக்கே ஏன் மறைய வேண்டும்? பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அறிவிப்பதற்கு நாம் தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே அநேக மதங்களும் அநேக பிரிவுகளும் காணப்படுகின்றது. இதனால் சண்டைகளும் சச்சரவுகளும் பெருகிக் கொண்டிருக்கிறது. இயேசு ஏதோ ஒரு இன மக்களுக்காக மட்டும் வந்தவர் அல்ல என்பதை உரக்க உலகுக்கு சொல்ல வேண்டும். இயேசு ஒரு மதம் சார்ந்த கடவுளாக மட்டும் நாம் பார்க்கக்கூடாது. உலகத்திலே மதங்கள் என்கின்ற பேரில் பல உண்டு. ஆனால் மெய்தேவனாம் இயேசு ஒருவரே கடவுள். அவரை தவிர வேறொரு கடவுள் இந்த பூ உலகத்தில் இல்லை என்பதை நாம் உரக்கச் சொல்ல வேண்டும். ஆம், இயேசு உயிரோடு இருக்கிறார். அவர் கூப்பிடுகிறவர்களுடைய சத்தத்தை கேட்கிறவராக இருக்கிறார். அவர் ஜனங்களை பிரிப்பதற்காக, பிரித்தாளுவதற்காக வரவில்லை. அவர் இந்த பூமியின் அனைத்து குடிகளையும் தம்முடைய ராஜ்யத்துக்குள் சேர்த்து கொள்ளும்படியாக இந்த உலகத்திற்கு வந்தார். ஆகவே இயேசுவை ஒரு மதத்தின் கடவுளாக நாம் பிரசுரிக்கிறது தவறான ஒரு காரியம். இயேசு மட்டுமே முழு உலகத்தில் வாழுகிற மனுக்குலத்திற்கும் கடவுளாக இருக்கிறார் என்பதை நாம் உரக்கச் சொல்லி ஆக வேண்டும். இதற்கு நீங்களும் நானும் சாட்சிகளாக விளங்குகின்றோம். இதைதான் ஆண்டவராகிய இயேசு தம்முடைய சீஷர்களை பார்த்து சொல்லி போனார். நீங்கள் இந்த உலகத்தின் முடிவு பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று சொன்னார். ஆம், இயேசு மட்டுமே கடவுள். இயேசு இன்னும் உயிரோடு இருக்கிறார். மதத்தின் பேரால் பல கடவுள்கள் என்று அநேகர் இந்த உலகத்தில் அடையாளம் காட்டப்பட்டாலும் இயேசு ஒருவரே மீட்பராக இருக்கின்றார். இயேசு ஒருவரே ஜீவனோடு இருக்கின்றார். ஆகவே இந்த இயேசு உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு சாட்சியாய் இந்த உலகத்தில் வாழ்வோம். இயேசுவை மற்றவர்களுக்கு கொடுப்போம். மெய்தேவனாம் இயேசுவை அனைவரும் அறிந்து வழிபட்டு நித்திய வாழ்வுக்குள் பிரவேசிக்க நாம் நம்மால் இயன்ற பணிகளை துரிதமாக செய்வோம். கொடுப்போம், ஜெபிப்போம், அழைப்பாரானால் கடந்து செல்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி ஆதியாகமம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது அதிகாரங்கள், சங்கீதம் முப்பத்தி இரண்டு, மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.